B Ed first year first semester அதுல வந்து பாத்தீங்கன்னா கல்வி உளவியல் அந்த சப்ஜெக்ட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த சப்ஜெக்ட்ல யூனிட் ஃபைவ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த யூனிட் ஃபைவ்ல ஒவ்வொரு கிளாஸ்லயும் நான் இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் நடத்துறேன் நான் சொல்லியிருந்தேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற ஒரு டென் மார்க் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது வந்து உங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாமுக்கு வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த அளவுக்கு இது முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? அது என்ன கொஸ்டின், அதை நம்ம கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B Ed first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் நீங்க கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சு வச்சிருவேன். நான் அனுப்புற நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி இருக்கும். நான் எல்லாமே பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்துல உங்களுக்கு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். ஸோ நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு நான் அனுப்புற நோட்ஸை நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, அந்த யூனிட் ஃபைவ்ல இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுமையை விவரித்திடும் கொள்கைகள். இந்த கொஸ்டினை நீங்க கிளாஸை கவனிச்சீங்கன்னா கவனிக்கும் போதே உங்களுக்கு பாதி புரிஞ்சிடும். நீங்க கவனிச்சதை வச்சே ஈஸியா உங்களால எழுத முடியும். இப்ப பாருங்க, இதுதான் நான் அனுப்புற நோட்ஸ். இப்ப பாருங்க, ஆளுமையை விவரித்திடும் கொள்கைகள், அதை பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்திருப்பேன். அதுல முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுத்திருப்பேன். அடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முக்கியமான பாயிண்ட்ஸ்க்கும் இந்த மாதிரி பாக்ஸ் போட்டிருப்பேன். இந்த மாதிரி இதுல பாருங்க, இந்த பாயிண்ட்டுக்கு ஒரு இப்படி ஒரு பாக்ஸ் போட்டிருப்பேன். இந்த மாதிரி நீங்க பிரசன்டேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா நல்ல மார்க் கிடைச்சிரும். அரியரே உங்களுக்கு வராது. பார்த்தவொடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகே முக்கியமான விஷயத்த கரெக்டாக காட்டி காட்டியிருக்காங்க, கரெக்டாக எழுதியிருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு அதிகமான மார்க் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஓகே, இப்போ இந்த கொஸ்டினை பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் ஆளுமையை விவரித்திடும் கொள்கைகள்னா என்ன, அதுல என்னென்ன நம்ம பார்க்க போறோம், அதை உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் சிம்பிளா சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு நான் இந்த நோட்ஸை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், உங்களுக்கு ஈஸியா புரியும். சரிங்களா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆளுமையை விவரித்திடும் கொள்கைகள். பாருங்க, இதுல ரெண்டா பிரிச்சுங்க. ஆளுமை, ஆளுமைனா உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், ஒருவருடைய தனிப்பட்ட பண்புகள், மற்றவர்களிருந்து வித்தியாசமா அவனை வேறுபடுத்தி காட்டுற ஒரு ஒரு தனித்தன்பு தான் ஆளுமைன்னு சொல்றோம். சரி, இந்த ஆளுமையை எந்தெந்த கொள்கையெல்லாம் விவரித்திடுகிறது? சரிங்களா? இன்னும் உங்களுக்கு சிம்பிளா சொன்னா இப்ப பாருங்க, ஆளுமையை விவரித்திடும் கொள்கை என்பது ஆளுமைனா என்ன, அது எப்படி உருவாகிறது, அது எவ்வாறு செயல்படுகிறது மற்றும் ஒரு நபரின் நடத்தைகளை அது எப்படி பாதிக்கிறது என்பதை விளக்கும் உளவியல் கோட்பாடுகள் தான் இந்த ஆளுமையை விவரித்திடும் கொள்கை அப்படின்னு சொல்றோம். நல்லா கவனிச்சுங்க. இதுல ஒரு மூணு சென்டென்ஸ் முக்கியமான சொல்றேன். ஒண்ணு பாருங்க, ஆளுமை என்றால் என்ன, அது எப்படி உருவாகிறது, அது எவ்வாறு செயல்படுகிறது மற்றும் ஒரு நபரின் நடத்தைகளை அது எப்படி பாதிக்கிறது, இதை பற்றி விவரிக்கும் கொள்கைகள் தான் இந்த ஆளுமையை விவரித்திடும் கொள்கைகள். சரிங்களா? புரிஞ்சுச்சா உங்களுக்கு? ஓகே. இந்த முக்கியமான விஷயம் பாருங்க, இந்த கொள்கைகள் ஒரு நபரை மற்றவர்களிடமிருந்து தனித்துவமாக்கும் சிந்தனைகள். பாருங்க, ஒரு நபரை மற்றவர்களிடமிருந்து தனித்துவமாக்கும் சிந்தனைகள், உணர்வுகள் மற்றும் நடத்தைகளின் ஒருங்கிணைந்த வடிவத்தை புரிந்து கொள்ள உதவுகிறது. இதுதான் ஆளுமை விவரித்திடும் கொள்கைகள். இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஆளுமையை விவரித்திடும் கொள்கைகள்ல என்னென்ன இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ஒன்னு, உடல் வாகுக்கேற்ற உளப்பண்புகள் என்ற வகைப்பாடுகள் அல்லது வேறு ஏதேனும் முக்கிய கருத்தின் அடிப்படையில் வகைப்பாடு கொண்ட ஆளுமையை விவரித்தல். இது ஒண்ணு. அடுத்து பாருங்க, உளப்பண்பு கூறுகள் வாயிலாக ஆளுமையை விவரிக்க முற்படுதல். சரிங்களா? இதுல கொஸ்டின் உங்களுக்கு எக்ஸாம்க்கு எப்படி கேட்பாங்கன்னா, பொதுவா ஆளுமையின் கொள்கைகளை விவரித்திடுக அப்படி பொதுவா கேட்டாங்கன்னா இந்த ரெண்டையுமே எழுதணும். நல்லா கவனிச்சுங்க. அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ண தனிப்பட்ட முறையில டென் மார்க் கொஸ்டின் கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உளப்பண்பு கூறுகள் வாயிலாக ஆளுமையை வாயிலாக ஆளுமையை விவரிக்க முற்படுதல் என்பதை விவரி, இப்படி தனியாகவும் கேட்கலாம். நல்லா கவனிச்சிட்டீங்களா? பொதுவா ஆளுமையின் பண்பை விவரி அப்படின்னா இந்த ரெண்டையுமே நம்ம எழுதணும். அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணை மட்டும் டென் மார்க் கொஸ்டின்ல கேட்க வாய்ப்பு. சரிங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாருங்க, உடல் வாகுக்கேற்ற உளப்பண்புகள் என்ற வகைப்பாடுகள். நல்லா கவனிச்சுக்க. இதுல வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வகைப்பாடுகள் அப்படின்னு இது ரெண்டுனா என்ன சார்? ஃபர்ஸ்ட் பாருங்க, உடல் வாகு. ஒரு மனிதனுடைய உடல் வாகு எப்படி இருந்துச்சுன்னா அவனுடைய ஆளுமை பண்பு எப்படி இருக்கும்? ஒருத்தன் குண்டா ஹைட்டா இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆளுமை பண்பு எப்படி இருக்கும்? ஒருத்தவங்க ஒல்லியா எலும்பு தோலுமா இருந்தா அவங்களுடைய ஆளுமை பண்பு எப்படி இருக்கும்? இப்படி உருவ அமைப்பை வைத்து உடல் அமைப்பை வைத்து சொல்றதுதான் இந்த உடல் வாகுக்கேற்ற உளப்பண்புகள். அடுத்து ரெண்டாவது பாருங்க, உளப்பண்பு கூறுகள் வாயிலாகனா மனது அடிப்படையில, மனது எப்படி ச சமநிலையா இருக்கு, மனது எப்படி செயல்படுது, அதன் அடிப்படையில ஆளுமையை விவரிக்கிறது வந்து இந்த உளப்பண்பு கூறுகள் அடிப்படை. நல்லா கொஞ்சம் ரெண்டு வார்த்தை ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. இந்த வகைப்பாடு, உடல் வாகுக்கேற்ற வகைப்பாடு அப்படி வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட். அடுத்து உளப்பண்பு கூறுகள், உளம்னா மனசு, மனது ரீதியா ஆளுமையை விவரிக்கிற கொள்கை வந்து உளப்பண்பு கூறுகள். சரிங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த உடல் வாகுக்கேற்ற உளப்பண்புகள்லாம் பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த உடல் வாகுக்கேற்ற உளப்பண்புகள் இதை வேற மாதிரி கேட்கலாம். எப்படி கேட்கலாம்னா, ஆளுமையை விவரித்தலில் வகைப்பாடு அணுகுமுறை. சொல்லுங்க, அந்த வகைப்பாடுன்ற வார்த்தை தான் முக்கியம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு அறிஞர்கள் மனிதனோட உடல் அமைப்பை வச்சு ஆளுமையை தீர்மானிச்சு சொல்லியிருக்காங்க. அந்த ஆறு பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா, கேலனின் வகைப்பாடு, கிரெச்மரின் வகைப்பாடு, ரேங்கர் வகைப்பாடு, செல்டன் வகைப்பாடு, லிப்டின் வகைப்பாடு, ஆக்பர்ன் வகைப்பாடு. இந்த ஆறு பேரு மனிதனுடைய உடல் அமைப்பை வைத்து, நல்லா கவனிச்சு, இது முக்கியமான விஷயம், மனிதனுடைய உடல் அமைப்பை வைத்து ஆளுமையை தீர்மானிக்கிறாங்க. இந்த ஆறு பேர்ல ரெண்டு பேர் குறிப்பா யாருன்னா கிரெச்மரும் ஜெல்டனும். இந்த கிரெச்மரும் இந்த செல்டனும், அதாவது ரெண்டு இந்த நாலு, இந்த ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா குறிப்பா பர்டிகுலரா உடல் அமைப்பை மட்டும் வச்சு, அதான் பாருங்க, உடல் அமைப்பு அடிப்படையில் ஆளுமையை விவரிக்கின்றனர். மத்தவங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா ஆளுமை பண்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பொதுவா சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு பேர் தான், இந்த கிரெச்மர் செல்டன், இந்த ரெண்டு பேர் தான் உடல் அமைப்பு உடல் அமைப்பு வந்து தனித்தனியா பிரிச்சு ஆளுமை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் இந்த கேள்வியில நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப கேள்வி பார்க்க போறாங்க, இன்னும் ஈஸியா புரியும். ஃபர்ஸ்ட் ஆளுமை வகைகளை விவரிக்க உளவியல் அறிஞர்கள் மூன்று அணுகுமுறைகளை பயன்படுத்தினர். நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் ரெண்டு சொன்னேன், மூணு வந்து ரெண்டு சேர்ந்ததுதான் மூணு. சரிங்களா? சோ மூணு நமக்கு தேவையில்லை, இந்த ரெண்டு மட்டும் படிச்சா போதும். அதுல ஃபர்ஸ்ட் ஆளுமையை விவரித்தலில் வகைப்பாடு அணுகுமுறை, அதை முதல்ல சொன்னேன், வகைப்பாடு அணுகுமுறை. இதுல வந்து இந்த ஐந்து அறிஞர்கள், ஆறு அறிஞர்கள் சொன்னா ஐந்து அறிஞர்கள் கூட போதும். கேலனின் வகைப்பாடு, கிரெச்மரின் வகைப்பாடு, ஜெல்டன் வகைப்பாடு, லிப்டின் வகைப்பாடு, ஆக்பரின் வகைப்பாடு. இதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த கேலனின் வகைப்பாடு இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளுமை பண்புகளை மொத்தம் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா நாலு நாலு டைப் ஆஃப் ஆளுமை பண்பு தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஒண்ணு சிடுமூஞ்சி, இன்னொன்னு அழுமூஞ்சி, இன்னொன்னு தூங்கு மூஞ்சி, அடுத்து சிறிமுகத்தினர். இந்த சிறிமுகத்தினர்ல எல்லாமே வந்துருது. அவன் கஷ்டத்தையும் சமமா எடுத்துக்கிறான், சந்தோஷத்தையும் சமமா எடுத்துக்கிறான். இதுலயே அவர் எல்லாத்தையும் சொல்றாரு. சோ இந்த கேலனின் வகைப்பாடு அப்படி வந்துச்சுன்னா இந்த நாலு வார்த்தை மட்டும்தான்: சிடுமூஞ்சி, அழுமூஞ்சி, தூங்கு மூஞ்சி, சிறிமுகத்தினன். சரிங்களா? அடுத்து பாருங்க, கிரெச்மரின் வகைப்பாடு. நான் சொன்ன பாத்தீங்களா, கிரெச்மர் வந்து உடல் அமைப்பை வச்சு சொல்றாருன்னு சொல்லியிருந்தேன். இதுல பாருங்க, இது உடல் வாகு, அந்த ஆளுமை பெயர் என்ன, அவங்க எப்படி செயல்படுவாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் ஒண்ணு பாருங்க, திரண்ட பருத்த தசைகளும் எலும்புகளும் உடையோர். பாருங்க, பருத்த தசைகளும் எலும்புகளும் உடையோர் வந்து அவரை அவங்க என்ன சொன்னா சதோசம் அப்படின்னு சொல்லுவாங்க, சதோசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய பண்புகள் எப்படி இருக்கும், அதாவது நல்லா கவனிங்க, நீண்ட பருத்த தசைகளும் எலும்புகளும் உடையோர். ரெண்டாவது ஒல்லியாக ஒட்டிய மார்பும் குறுகிய தோளும் உடையோர். இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி பண்புகள் தான் இருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? சசோதயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு என்ன பண்புகள் இருக்கும்? பிறருடன் நெருங்கி பழக மாட்டான். ரெண்டு பாருங்க, பிரச்சனை பற்றிய எண்ணி பிரச்சனையை பற்றியே எண்ணிக்கொண்டிருப்பான். கற்பனை திறன் அதிகம் உள்ளவன். அடுத்து உணர்ச்சி விண்ட நிலை மனக்கோளாறு அடையலாம். இவங்க இந்த மாதிரி டைப்ல இருக்க வந்து இந்த மாதிரி பண்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, உருண்டையான உடலும் வட்ட முகமும் உடையோர். இவங்க எப்படி இருப்பாங்க? இவங்க இவங்க வந்து பாத்தீங்கன்னா சைக்ளோதைம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க மூணு விதமான பண்புகள் இருக்கும். ஒண்ணு, கலகலப்பாக இருப்பாங்க, நகைச்சுவை மிகுந்தவர்களாக இருப்பாங்க, மனவெழுச்சி நிலையிலிருந்து திடீர் மாற்றங்கள் ஏற்படும். இது யார் எப்படி இருக்குங்கன்னா இந்த மாதிரி. அப்ப இவங்க ஆள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய பண்புகள் என்ன, அந்த ஆளுமை பேர் என்ன, இதை மட்டும் தெரிஞ்சுட்டா போதும். சரிங்களா? அடுத்து பாருங்க, ரேங்கர் வகைப்பாடு. இவர் என்ன சொன்னா, ஸ்பிரங்கர் என்பார் ஆறு வித மதிப்புகளின் அடிப்படையில் ஆறு வகை ஆளுமைகள் உள்ளன. ஆறு வகை ஆளுமைகள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஆறு வகை என்ன? கொள்கை வகை ஆளுமை, அழகுணர்ச்சி ஆளுமை, சமூக வகை ஆளுமை, பொருளாதார வகை ஆளுமை, அரசியல் ஆளுமை, சமய ஆளுமை என்பதாகும். இந்த ஆறு வகையான ஆளுமை தான் இருக்குன்னு யார் சொல்றான்னா இந்த ரேங்கர் அப்படின்றவர் சொல்றாரு. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த செல்டன் வகைப்பாடு. இவர் நான் சொல்லியிருந்தேன் உடல் அமைப்பு வச்சு சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். இவங்க பாருங்க, உடல் வகை எப்படி இருக்கும்? வயிறும் அதை அடித்த அதை அடுத்த பாகங்களும் மற்ற பாகங்களை விட பருத்திருத்தல். இவங்க இவங்க வந்து என்னது, சுய விருப்பமுள்ள ஆளுமை, தன்னை பத்தி சுய விருப்பமுள்ள ஆளுமையா இருப்பாங்க. இவங்களுடைய இயல்புகள் எப்படி இருக்கும்? ஓய்வில் விருப்பம், ஓய்வெடுக்க விருப்பப்படுவாங்க. அடுத்து வசதிகளை அனுபவத்தில் ஆசை, நண்பர்களிடம் ஈடுபாடு, உணவு, உறக்கம் போன்றவற்றில் விருப்பம். இவங்க இந்த வயிறு வயிறும் அதை அடுத்த பாகங்களும் மற்ற பாகங்களை விட பருத்திருத்தல், இவங்களுடைய இயல்புகள் இப்படிதான் இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒல்லியாக மெலிந்து நீண்ட எலும்புகளால் ஆன உடலமைப்பு கொண்டவர். ஒல்லியா அவங்களுடைய எலும்புகள் வந்து நீண்டு இருக்க மாதிரி இருக்கும். சரிங்களா? இவங்களுடைய இவங்க வந்து என்னன்னா சிந்தனை சார ஆளுமை அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க எப்படி இருப்பாங்க? கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்வது, தூண்டல்களுக்கு துரிதமாக இயங்குவது, சமூக தொடர்புகளில் நாட்டமின்மை, வலி தாங்காமை, இதெல்லாம் எதுல வருவாங்கன்னா இந்த டைப்ல வருவாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, தசை வளர்ச்சி மிக்க கட்டான உடலமைப்பு கொண்டவர். இவர் எப்படி இருப்பாங்கன்னா செயல்சார் ஆளுமையா இருப்பாங்க. இவங்க மன வலுவோடு செயல்படுதல், துணிவு செயல்களில் ஈடுபாடு, தைரியம் அதிகமா இருக்கும், வலியினை பொறுத்த வலியினை பொறுத்த பொருட்படுத்த பொருட்படுத்தாமை வலியை பொருட்படுத்தாமை செயல்களில் தீவிர ஈடுபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து லிப்டின் வகைப்பாடு. இவர் என்ன சொல்றா, மூணே மூணு வகை ஆளுமை தான் இருக்குன்றாரு. பாருங்க, லிப்டின் மற்றும் ஒயிட் தலைமை பண்பின் அடிப்படையில் மூவகை குறிப்பிடுகிறார். ஒண்ணு பாருங்க, எதேச்சி அதிகார ஆளுமை, அடுத்து ஜனநாயக போக்குடைய ஆளுமை, அடுத்து அவரவர் விருப்பம் போல் இயங்க அனுமதிக்கும் ஆளுமை. இந்த மூணு ஆளுமை இருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த எதேச்ச ஆளுமையில ஒவ்வொன்றும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அடுத்து பாருங்க, ஆளுமை வகையின் குறைபாடுகள். இப்ப பாருங்க சார், இப்படி உடல் அமைப்பை வச்சுலாம் அவங்க ஆளுமையை முழுதலா கண்டுபிடிக்க முடியுமா? இது கொஸ்டின் மார்க் தான். அதாவது இந்த அறிஞர்கள் சொன்னதெல்லாம் ஓரளவு அவங்களுடைய ஆளுமையை தீர்மானிக்க முடியும். ஆனா முழுவதுமா இப்படிதான் இருப்பாங்களா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க். ஸோ இப்ப சொன்னவங்கள இந்த குறைபாடு முக்கியமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உடல் அமைப்பு வச்சு அவங்க ஆளுமையை வந்து நூறு சதவீதம் தீர்மானிக்க முடியாது.
ஓரளவு அவங்க இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியும். அதுதான் இந்த குறைபாடுகளை உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த கேள்வியை உங்களுக்கு ஈஸியாக எழுதலாமா? அடுத்த கிளாஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் நான் சொல்லியிருந்தேன், ரெண்டு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுல ஒண்ணுதான் நீங்க பார்த்திருக்கோம். இந்த இருக்கு பாத்தீங்கன்னா செகண்ட், உளப்பண்புக்கூறுகள் வாயிலாக ஆளுமையை விவரிக்க முற்படுதல். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதை அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம்.